குர்ஆனோடு நெருக்கமாக தொடர்பை வைத்திருந்த குர்ஆனை ஓதுகின்ற ஒரு ஹாஃபிலை பார்த்து அல்லாஹு தஆலாவுடைய புறத்தால் சொல்லப்படும், யுகாலு லிசாஹிபில் குர்ஆன் இக்ரா வர்க வரத்தில் கமா குன்த துரத்திலு ஃபித் துன்யா ஃபஇன்ன மன்சிலத்தக இந்த ஆகிரி ஆயத்தின் தக்ரஉஹா. நாளை மறுமையில் எல்லாரும் பார்த்து கொண்டிருப்பார்கள். உங்களது பிள்ளைகளாக அது இருக்கலாம், உங்களது சகோதரர்களாக அது இருக்கலாம். குர்ஆனுடையவர்களை பார்த்து சொல்லப்படும், நீங்கள் குர்ஆனை ஓதுங்கள், குர்ஆனை ஓதுங்கள், ஸ்வர்க்கத்தினுடைய தரஜாவிலே உயர்ந்து கொண்டு செல்லுங்கள். வரத்தில் கமா குந்த துரத்திலு ஃபித் துனியா, இந்த உலகத்தில் நீ நீட்டி நிறுத்தி ஓதியதை போன்று இங்கும் நீ நீட்டி நிறுத்தி ஓதுவாயாக. ஃபஇன்ன மன்சிலத்தக இந்த ஆகிரி ஆயத்தின் தக்ரஉஹா, ரவாஹு அபூ தாவூத். நீ ஓதுகின்ற, அப்ப சொர்க்கத்தில் நான் சொன்னேன் ஆரம்பத்தில் தரஜாக்கள் இருக்குது. எல்லா அமல்களும் சொர்க்கத்தை பெற்று தரும். சில அமல்கள் சொர்க்கத்தில் தரஜாவை கூட்டும். குர்ஆனை மனப்பாடம் செய்தால் குர்ஆன் அந்த பிள்ளை ஓதும். உங்களோட பிள்ளைகளை குர்ஆனுடைய பிள்ளைகளாக உருவாக்கினால், குர்ஆனை சுமக்கின்ற ஹாஃபில்களாக உருவாக்கினால், அந்த பிள்ளை ஓதுகின்ற கடைசி வசனம் அலிஃப் லாம் மீம் என்று ஜுஸ் ஆரம்பித்தால், அலிஃப் லாம் மீம் சயகூலு தில்கர் ருசுலு லன் தனாலு வல் முஹ்ஸனாத் லா யுஹிப்புல்லாஹ் வ இதா சமிஉ வலவ் அன்னனா கால அல் மலஉ வஅலமு யஅததிரு வமா மின் தாப வமா உபர்ரிஉ ருபமா சுப்ஹானல்லதி கால அலம் இக்தரப கத் அஃப்லஹ வகால அல்லதீன அம்மன் ஹலக் உத்லு மா உஹி வமன் யகுன் துமாலி ஃபமன் அத்லமு இலைஹி ரத்து ஹாமீம் கால ஃபமா கஸமி அல்லாஹ் தபாரக்கல்லதி அம்ம. இந்த 30 ஜுஸையும் புள்ள ஓதும். சூரா பக்ரா, சூரா ஃபாத்திஹா, சூரா பக்ரா, ஆல் இம்ரான், நிசா, மாயிதா, அன்ஆம், ஆராஃப், அன்ஃபால், தௌபா என்று ஓதிக்கொண்டே அந்த பிள்ளை செல்லும். குல் அஊது பிரப்பின் நாஸ் மலிக்கின் நாஸ் இலாஹின் நாஸ் மின் ஷர்ரில் வஸ்வாஸில் ஹன்னாஸ் அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ் மினல் ஜின்னதி வன்னாஸ் என்று சொல்லுகின்ற பொழுது அந்த பிள்ளை எங்க போய் இருக்குமோ அந்த இடத்திலே சுவர்க்கத்தினுடைய உயர்ந்த தரஜாவில் இருக்கும். அப்படிப்பட்ட பிள்ளைகளை உருவாக்கினால், அப்படிப்பட்டவர்களாக நாம் இருந்தால் அல்லாஹ்விடத்திலே நாளை மறுமையில் நாங்கள் வெற்றி பெறலாம்.